ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நாம் பார்த்திருக்கலாம், மது அருந்துபவர்கள் சொல்லும் காரணம், நான் கவலையை மறக்க அருந்துகின்றேன் மற்றும் எனது சந்தோஷத்திற்காக நான் மது அருந்துகின்றேன் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் இவர்களை மணந்தவர்கள் மனைவிகள்தான் கவலையும் மற்றும் சந்தோஷம் இல்லாமல் வாழ்கிறார்கள். அதற்காக மது பிரியர்கள் சொல்லும் காரணம் மனைவிகள் சொல்ல முடியுமா? முடியாது. ஏனென்றால் அவர்கள் குடும்பம், பிள்ளைகள் என்று பார்ப்பார்கள். இதை மது பிரியர்கள் உணர்ந்தால் இது பெரிதாக தோன்றாது. நம்மை நம்பும் குடும்பமே பெரிதாக தோன்றும். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.